வணக்கம். சென்னை மத்திய ரயில் நிலையம் ஜிஎம் அலுவலக வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. லோகோ பைலட்டுகளுக்கு எதிராக கொண்டு வந்துள்ள திட்டங்களை மறுசீராய்வு செய்யக்கோரி எஸ்ஆர்எம்யூ சங்கத்தினர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய எஸ்ஆர்எம்யூ துணை பொதுச் செயலாளர் ஜி. ஈஸ்வரலால் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: 2016ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த 7வது சம்பள கமிஷன் பரிந்துரைப்படி 50% DA உயர்விற்கு பிறகு அனைத்து சலுகைகளும் 25% உயர்த்தப்பட வேண்டும் என்பது பரிந்துரை. ஆனால் நடைமுறையில் 14 சலுகைகளில் 13 சலுகைகள் கொடுத்த ரயில்வே நிர்வாகம் லோகோ பைலட்டுகளுக்காக உள்ள 25சதவீதத்தை கொடுப்பதற்கு மறுத்து வருகின்றனர். இது ஒரு தேவையற்ற முயற்சி. மேலும் லோகோ பைலட்டுகளுடன் பொறுமையினை சோதிக்கின்ற முயற்சியாகவும் இது உள்ளது. இந்த நிலை தொடர்ந்து நீடிக்குமேயானால் நம் நாட்டில் ரயில்வே இயங்குவது கேள்விக்குறியாக மாறிவிடும். பேச்சுவார்த்தையில் நிறைவேறாத இந்த கோரிக்கை அகில இந்திய அளவில் சென்னை, மதுரை, திருச்சி, திருவனந்தபுரம், பாலக்காடு, சேலம் ஆகிய கோட்டங்களில் ஆர்ப்பாட்டமாக நடைபெறுகின்றது. மத்திய அரசு இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதே நிலை தொடர்ந்தால் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். தென்னக ரயில்வே துறையில் சென்னை கோட்டம் முழுவதும் ஏறத்தாழ 5200 பணியாளர்கள் பணி செய்ய வேண்டிய துறையில் 4700 பணியாளர்கள் மட்டுமே பணிபுரிகின்றனர். மீதமுள்ள பணியிடங்கள் காலியிடமாகவே உள்ளது. காலி பணியிடங்களை நிரப்பாமல் தனியாருக்கு தாரை வார்க்க வேண்டும் என்பதில் இந்த அரசு முனைப்புடன் செயல்படுகிறது என்று அவர் தெரிவித்தார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் எஸ்ஆர்எம்யூ கோட்ட செயலாளர் மற்றும் உதவி பொதுச் செயலாளர் பால் மார்க்ஸ் வெல் ஜான்சன் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.